உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற சமையல் வந்து பன்னீர் பட்டர் மசாலா. இது நான், பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு நார்த் இந்தியன் டிஷ்ஷு. இங்கே எல்லாருமே அதை விரும்பி சாப்பிட்றதுனால நம்மளும் அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பன்னீர் ஒரு 400 கிராமு, வெண்ணெய் வந்து ஒரு 50 கிராமு, பெரிய வெங்காயம் பொடிச்சா நறுக்குனது ஒரு 2 வெங்காயம், பொடிச்சா நறுக்குன தக்காளி 2, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு 50 ml, ஒரு 25 கிராம் முந்திரி பருப்பு, காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் இந்த சட்டியில் ஒன்றா கொட்டி வதக்கிடுவோம். அது கூட இந்த முந்திரி பருப்பும் போட்டுப்போம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இதை வேக வைக்கணும். இது நல்லா வெந்ததும் நல்லா பேஸ்ட்டாக மிக்சியில் விட்டு அடித்து வச்சுக்கணும். இன்னொரு சட்டியில் நம்ம பட்டரை போட்டுக்கலாம். இதில் இந்த பன்னீரை போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனு காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். வந்துருச்சு. நம்ம இதை இப்படியே இறக்கிடலாம். இந்த வெங்காயம் தக்காளியை இது மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ பட்டை போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டுக்கலாம். இதில் 2 ஸ்பூனு காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம்.
அடுத்தது நம்ம அந்த தக்காளி, வெங்காயம், முந்திரி பருப்பு போட்டு வச்சு அரைச்ச கலவையை இதில் கொட்டிக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விடணும். மழை வேறு ரொம்ப அதிகமாக பெய்யுது. நம்ம அடுத்தது அடுப்பு எப்போ வேணாலும் அணையும் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம முடிக்கணும் சீக்கிரம். இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க அந்த ஃப்ரெஷ் க்ரீமை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் இந்த பன்னீரை நம்ம இதில் இறக்கிடலாம். பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா மழை வேறு தூழுது. வெண்ணெய் உருகி போய் கிடக்கு. பன்னீர் வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அதோட அந்த வெண்ணெயோட சேரும்போது ஆஹா அடாடாடாடாடா, இந்த ஜென்மம் சாப்பிட்றதுக்காகவே பிறந்தோங்கிற மாதிரி இருக்குது. அப்படியே இந்த க்ரீமோட அந்த அது ஒரு எம்மியான டேஸ்ட்டு. இப்போ சப்பாத்தியோ பரோட்டாவோ இருந்தால் அப்படி சாப்பிட்லாம். ஒரு தரமான ரொம்ப ரொம்ப சுவையான பன்னீர் பட்டர் மசாலா என்னால் அதை டேஸ்ட்டை விவரிக்க முடியாத அளவுக்கு அப்படியே வாயில் கரையுது. நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே. மழை வேறு பேஞ்சிக்கிட்டு இருக்குது.